Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malini's dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாத்தோட ஃபேவரட்டான நண்டு குழம்பு. நண்டு குழம்புனாவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது சூடுனால நிறைய பேர் எடுத்துக்க மாட்டாங்க. அந்த சூட்டை தணிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நண்டு குழம்பு செய்கிறதுக்கு பெரிய அகலமான பாத்திரத்தை எடுத்திருக்கேன். இதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயாக சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கண்டிப்பாக சேர்க்கணும். அதிகமான சூடு நண்டில் இருக்கனால கண்டிப்பாக வெந்தயம் சேர்க்கணும். இதிலெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே முக்கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட அரை கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தையும் நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒன்றரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பத்து பல் பூண்டையும் தட்டி போட்டு வச்சுருக்கேன். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ரெண்டு மூணு நிமிஷம் மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வந்தோடனே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்த பிறகு மறுபடியும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரமுள்ள மிளகாய்த்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லைன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரமுள்ள மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வெந்து வரணும். அதே நேரத்தில் மசாலா பொருட்களும் நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு வந்த பிறகு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை எடுத்து அரை மணி நேரத்துக்கு முதலே அரை கப் அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்ச புளி தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரத்துக்காக மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு மூடியை போட்டு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நண்டு குழம்புக்கு தேவையான ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சி ஜார் எடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கத்தில் பாருங்கள், கிரேவியும் நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் விழுது தான் குழம்புக்கு வந்து நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அதே நேரத்தில் குழம்பு வந்து நல்லா காணணும்னா இந்த தேங்காவை அரைச்சி சேர்க்கணும். இதை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்தேன். இப்போ கண்டிப்பாக உப்பு பத்தாது, அதனால தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நண்டு சாப்பிட்டாவே பெரும்பாலும் நிறையா பேத்துக்கு பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து வயிறு வந்து நல்லா சுறுசுறுன்னு குத்த ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக லூஸ் மோஷன் போகும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக நல்லெண்ணெயில் தாளிக்கணும், வெள்ளை பூண்டு நிறையா சேர்க்கணும், வெந்தயம் சேர்க்கணும். கடைசியாக ஒரு பொருள் சொல்ல போகிறேன், அந்த பொருளையும் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்தாதான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ரெண்டு மூணு கொதி வந்த பிறகு நண்டை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை கிலோ அளவுக்கு நண்டை வாங்கி பாதியாக இந்த மாதிரி நல்லா வெட்டிட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் கறியில் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி நல்லா லேசாக கரண்டியை வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்துட்டு மூடியை போட்டு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. குழம்பு வந்து நல்லா தள தளன்னு கொதிக்குது. இப்போ கரண்டியை வச்சு இந்த மாதிரி லேசாக நவுத்தி விட்டுக்கோங்க. திறந்தோடனே நல்லா கமகமான வாசம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கடைசியாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்க்கணும். விளக்கெண்ணெய் சேர்த்தாதான் உங்களுக்கு சூட்டை வந்து கண்டிப்பாக தணிச்சு கொடுக்கும். அதோட கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் தூவிட்டு பரிமாறிங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இதே மாதிரி நண்டு குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.